சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். என் பாப்பா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா. என் பாப்பா என்ன நேர்ல பார்த்தது ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழ போறா. வீட்டுக்கு போனதும் அணைக்க போறாளா இல்ல அடிக்க போறாளான்னு தெரியல. சரி முதல்ல போவோம்.
சாப்பிட்டியாப்பா சந்தோஷ்?
ஆ சாப்பிட்டேம்மா, இப்பதான் சாப்பிட்டேன். அத்தை இட்லியும் சிக்கன் குழம்பும் செஞ்சிருந்தாங்கம்மா. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்பதான் வெளியே வந்து நடந்துகிட்டு இருக்கேன்.
சரிடா, குழந்தைங்களாம் சாப்பிட்டுச்சுங்களா? நந்தினி மணி எல்லாம் சாப்பிட்டாளுங்களா?
குழந்தைங்களுக்கெல்லாம் அத்தை ஊட்டி விட்டுட்டாங்கம்மா. நந்தினி என் கூட உட்காந்து சாப்பிட்டா. ஆனா மணி மட்டும் இன்னும் சாப்பிடலம்மா. மனோஜ்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருமா உட்காந்து சாப்பிடுவாங்களாம்.
அடேங்கப்பா, அடே சந்தோஷ், உன் தங்கச்சி என்னடா மாறிக்கிட்டே போறா? சாப்பாடை விட மனோஜ் தான் முக்கியம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா போல.
அப்படியும் சொல்லிட முடியாதும்மா. ஏன்னா அவ இட்லியும் சிக்கன் குழம்பும் தான் சாப்பிடல. ஆனா மாமா வாங்கி வச்சிருந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாத்துல இருந்தும் ஒன்னு ஒன்று எடுத்து சாப்பிட்டா. Chicken puffs, egg puffs, bun butter jam, cream bun, coconut பால்னு மாமா நிறைய வாங்கி வச்சிருந்தாரு. நாங்கெல்லாம் ஊருக்கு வரோம்னு தெரிஞ்சதும் அது எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையா தின்னுட்டு தான் உட்காந்துருக்கிறா அவ.
அதானே பார்த்தேன், அவளாவது வாயை கட்டுறதாவது. சரி என்னமோ விடு, மாப்பிள்ளை ஏன்டா இன்னும் வீட்டுக்கு வரல? எதனால லேட் ஆச்சா இன்னைக்கு?
கம்பெனில ஏதோ பிரச்சனையாம்மா, அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சான். இதோ இப்பதான் மனோக்கு ஃபோன் பண்ணேன். ஊருக்குள்ள என்டர் ஆயிட்டானாம்மா. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவான்.
சரிப்பா சரிப்பா, ஒரு கம்பெனியில பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ற அளவுக்கு மனோ வளர்ந்துருக்கிறான்ல, பெரிய விஷயம்தான்ப்பா இதெல்லாம்.
கண்டிப்பாம்மா, அவ்வளவு பெரிய கம்பெனியை மாமா நம்பி கொடுத்துருக்காரு பாருங்க. அவன் தான் இப்ப லீட் பண்ணிக்கிட்டு இருக்கான் முன்னாடி நின்னுக்கிட்டு. மாமா வேற இப்ப எலெக்ஷன் வேலையா இருக்காருல்ல, அதனால அவன் தான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறானா.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. மணியை ஒரு நல்ல பையன்கிட்ட தான், பொறுப்பான பையன்கிட்ட தான் ஒப்படைக்கிறோங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவன் மணியை நல்லா பத்திரமா பார்த்துப்பான். எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு, எப்பயோ வந்துருச்சு, இருந்தாலும் சொல்றேன்.
அதெல்லாம் அவன் நல்லாவே பாத்துப்பாம்மா. அம்மா மனோ வந்துட்டான்னு நினைக்கிறேம்மா.
சரிப்பா, அப்ப நீ மாப்பிள்ளை கிட்ட பேசு, நானும் போனை வச்சிடுறேன். என்ன
சரிங்க மாமா. அப்பா என்னம்மா பண்றாரு? அவரு சாப்பிட்டாரா? நான் அவரை பத்தி கேட்கவே மறந்துட்டேம்மா.
சொல்றேன் இது உன் அப்பா கிட்டயே.
ஆமா ஆமா ப்ளீஸ்மா, அதெல்லாம் சொல்றாதீங்க. நீங்க சொல்லுங்கம்மா, அவர் என்ன பண்றாரு?
அவர் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டாருடா. அவர் பொண்ணை பிரிஞ்ச ஃபீலிங்ஸ்ல இருக்கிறாரு.
பொண்ணு பிரிஞ்சு ஒரு மூணு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஃபீலிங்ஸ் அம்மா.
உன் அப்பா அப்படித்தான்டா, அவரெல்லாம் திருத்த முடியாது.
அதுவும் சரிதான்.
சரிப்பா சந்தோஷ், அம்மா போனை வச்சிடுறேன். டாட்டா.
பாய்மா, குட் நைட். என்ன வாசல்ல தங்கச்சி நிப்பான்னு பார்த்தா அண்ணன் நின்னுகிட்டு இருக்கான். டேய் லேம்ப் போஸ்டே, என்னடா அங்க நின்னுக்கிற? எருமாடே, மேல ஏத்திராத வண்டிய. அதெல்லாம் ஏத்த மாட்டேன்டா, பயப்படாத. உன் தங்கச்சி எங்க? கேப்படா கேப்பேன். இங்க ஒருத்தன் உனக்காக நின்னுகிட்டு இருக்கேன், என்கிட்ட பேசுறதை விட்டுட்டு தங்கச்சி எங்கன்னு கேக்குறா. டேய் டேய் பாத்துடா, நீ என்னடா என் மேல வண்டி ஏத்துறதுலயே குறியா இருக்கிறா? ஏத்த மாட்டேன்டா, பதறாத. சரி என்ன மேட்ரு மச்சான், என்னமோ கேட்டியே இப்ப? நான் இங்க நிக்கிறேன், என்ன விட்டுட்டு ஏன்டா என் தங்கச்சியை கேக்குறேன்னு தானே கேட்டேன். பின்ன உனக்காக நான் தானடா மச்சான் வெளியே நின்னு இருக்கிறேன். நீ என்ன தானே ஃபர்ஸ்ட் கேட்கணும், அதை விட்டுட்டு என் தங்கச்சியை கேக்குற? வாஸ்தவமான பேச்சு தான். சரி விடு, உன் தங்கச்சி எங்க? டேய் ஆனா நக்கல் தான்டா உனக்கு. அவ பின்னாடி தான் இருக்கிறா, போய் பாத்துக்கு போ. ஓகே மச்சி, நான் உன் தங்கச்சி கிட்ட பேசிட்டேன், அதுக்கப்புறமா வந்து உன்கிட்ட பேசுறேன். பாய். அடா பாவி, என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்கவே இல்லையடா கடைசி வரைக்கும். நீ எப்படிடா இருக்கிறேன்னு கூட கேட்கலையடா பாவி.
எப்படி நடந்து வர்றாரு பாரு. இவரை பார்க்கறதுக்கே சிரிப்பா வருது. அப்புறம் எப்படி நான் கோவப்படுறது? ஆனாலும் கோவமா தான் இருக்கணும். அமைதியாரு மணி, அமைதியாரு.
ஹாய் பாப்பா, ஹாய்.
ஏ ஆயி பேய் நீக்கிட்டே வாடா, நீ கிட்ட அப்புறம் வச்சுக்கிறேன் உன்னை.
ஏ செல்லக்குட்டி, என்னடி ஹாய் சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ எதுவுமே சொல்ல மாட்ற?
ஏய் கிட்ட வந்து நான் அடிப்பேன், அங்கே நில்லு.
அடியே என்னடி இப்படி சொல்ற?
பின்னாடி போய் பேச இல்லைன்னா குத்தி போடுவான் கண்ணிலேயே. ஆமா முதல்ல நீ ஏன் ஹைட்டுக்கு வா, அப்பதான் என்னால உன்கிட்ட சரிசமமா நின்று பேச முடியும். என்னால இப்படி கழுத்தை தூக்கி வச்சுக்கிட்டெல்லாம் உன்னை பார்த்து பேச முடியாது. முதல்ல நீ ஏன் ஹைட்டுக்கு வா.
உன் ஹைட்டுக்கு வரணுமா? சரி ஓகே. இது ஓகேவா பாப்பாக்கு?
பாப்பா நோப்பானெல்லாம் சோப்பு போடுற வேலை வேணாம். முதல்ல என்ன பாப்பான்னு கூப்பிடுறதை நிறுத்துங்க நீங்க.
ஏன்டி வேணாம்னு சொல்ற? நான் உன்னை சின்ன வயசுல இருந்தே அப்படி தானே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அது சின்ன வயசு, இது பெரிய வயசு. அப்ப நான் குட்டி பொண்ணு, இப்ப நான் பருவமடைந்த பொண்ணு. அப்படி இருக்கும்போது என்ன பாப்பா நோப்பானெல்லாம் கூப்பிடுற வேலை வேணாம், சரியா?
பருவம் அடைஞ்சிட்டியா அப்படின்னா?
ஏ பெரிய பொண்ணுன்னு சொல்ல வந்தேன். அது கூட புரியாது. அது சரி, உனக்கும் என் அம்மாவுக்கும் தூய தமிழ் புரியாதே. இப்ப அதெல்லாம் விஷயம் இல்லை. நீ எதுக்கு இப்ப லேட்டா வந்த? சாரி, நீங்க எதுக்கு லேட்டா வந்தீங்க? நான் இங்க வரேன்னு தெரியும்ல, சீக்கிரமா வந்து தொலைச்சிருக்க வேண்டியதானே வீட்டுக்கு.
பாப்பா நான் சீக்கிரமா வரலான்னு தான் இருந்தேன்.
ஏ கிட்ட வராம பேசுங்க, அங்கேயே நின்று பேசுங்க.
ஏ பாப்பா, எவ்வளவு நாள் கழிச்சு உன்னை பாக்குறேன், எப்படி நல்லா தூரமாவே நின்று பேச முடியும்? விடா, நான் கிட்ட தான் நின்று பேசுறேனே.
போதும் போதும், அங்கேயே இருங்க, வீட்டுக்கு மேலே கிட்ட வர வேணாம், பிச்சு போடுவோம் அப்புறம். ஆமா நான் தான் இங்க வரேன்னு தெரிஞ்சதுல, கம்பெனியில இருக்கிற பிரச்சனையில அப்படியே விட்டுட்டு வர வேண்டியதானே. நாளைக்கு போய் பாத்துக்கலாம்ல. ஓ நாளைக்கு சண்டேவோ? ஆ சரி நாளைக்கு விட்டுருங்க. நீங்க திங்கக்கிழமை போய் பாத்துருக்க வேண்டியதானே. என்னை விட உங்களுக்கு கம்பெனி பிரச்சனை தான் முக்கியமா போச்சா?
அப்படி இல்லடா செல்லம்.
கையெல்லாம் பிடிக்காத.
சரி பிடிக்கல, சாரி. ஆனா கம்பெனில ரொம்ப பெரிய பிரச்சனை, சீரியஸ் இஷ்யூ தெரியுமா? ரெண்டு யூனியன்ல சண்டை வந்துருச்சு. அதை கஷ்டப்பட்டு பேசி சரி பண்ணி மீட்டிங் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சுடா செல்லம். அதனால தான், இல்லைன்னா எப்பயோ வந்திருப்பேன் தெரியுமா? அஞ்சு மணிக்கே வந்திருப்பேன். அப்பா கூட ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு வாப்பான்னு. நான் தான் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணிட்டு வரேன்ப்பான்னு சொன்னேன்.
நீங்க என்னதான் காரணம் சொன்னாலும் எனக்கு உங்க மேல இருக்கிற கோவம் போவே இல்லைங்க. நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு உங்களோட கம்பெனி தான் முக்கியம், அங்க இருக்கிற பிரச்சனை தான் முக்கியம். நான்லாம் முக்கியமே இல்லை. நான் முக்கியமா இருந்திருந்தா நீங்க ஓடி வந்திருப்பீங்க என்னை பார்க்கறதுக்காக. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
ஏய் என்னடி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ரெகுலர் டேவா இருந்தா பரவாயில்ல, நான் வந்திருப்பேன். ப்ராப்ளம்னு சொல்றேன்ல, அதுவும் யூனியன் ப்ராப்ளம் டி, சால்வ் பண்ணாம வர முடியாதனால.
ஏதோ ஒன்று ஆக மொத்தத்தில் உங்களுக்கு உங்கள் வேலை தான் முக்கியம், அது தெரிஞ்சு போச்சு எனக்கு. உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் நான் இதே மைண்ட் செட்டில் இருந்தேன்னா தான் எனக்கு நல்லா இருக்கும். என் புருஷன் எனக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு நான் வாயை பொளந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வைங்க, அவ்வளவுதான், ஏமாந்து தான் நான் நிற்கணும்.
மணி இப்படி எல்லாம் பேசி என்னை கஷ்டப்படுத்தாத மணி. நான் உனக்காக தான் மணி இருக்கேன், அது நீ புரிஞ்சுக்க. எனக்கு என் வேலையும் முக்கியம், நீயும் முக்கியம். அப்பா என்னை நம்பி எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காரு தெரியுமா? அவ்வளோ பெரிய கம்பெனியை முன்ன நின்று லீட் பண்றதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது மணி. தினம் தினம் நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நிறைய பிரச்சனையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன் டெய்லி. இப்படி இருக்கும் பொழுது எனக்கு வேற எதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல மணி. அதனால தான் உன்கிட்ட கூட என்னால் இப்போல்லாம் நிறைய நேரம் பேச முடியல. கொஞ்ச நாளைக்கு தான் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாம் என் கண்ட்ரோலுக்கு வந்துடும். நான் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி பார்த்துப்பேன்.
இப்பதான் கொஞ்சம் பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. ஆனா நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். ப்ளீஸ் மணி, கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கோ. கொஞ்ச நாள் இப்படி தான் இருக்கும், சரியா? அதுக்குன்னு நான் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு நீ ரொம்ப முக்கியம், அது உனக்கே தெரியும். தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி பேசாத. உன்னால தான் என் லைஃபே சேஞ்ச் ஆச்சு மணி. உன்னால தான் எனக்கு இப்படி ஒரு பெரிய ஃபேமிலி கிடைச்சிருக்கு. அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அக்கா பசங்கன்னு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு தெரியுமா? என் லைஃபே டோட்டலாக மாற்றிட்டேன் நீனு. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? உன்னை எப்படி நான் மறப்பேன்? உனக்கு எப்படி நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போவேன்? தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாத இன்னொரு தடவை. அப்பா எனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காரு. அந்த பொறுப்புக்கெல்லாம் நான் தகுதியானவங்கிறதுக்கு கண்டிப்பாக நான் ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்ச நாளைக்கு என்னை பொறுத்துக்கோ. நான் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டேன்னா நீ எப்போ கூப்பிட்டாலும் நான் அங்கே வந்து உன்னை பார்ப்பேன்.
ஐயோ மனோஜு, நீங்க இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் சும்மா விளையாடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாத உங்களை பத்தி.
எனது விளையாடுனியா?
ஆமா.
அப்போ என் ஃபீலிங்ஸை வச்சு விளையாடி இருக்கேன் நீனு, அப்படித்தானே?
அப்படிலாம் இல்லைங்க, நீங்க வரலைங்கிற கோபத்துல தான் அப்படியெல்லாம் பேசினேன். மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்ல. பிபி பிபி பி.
தெரியும் டி செல்லக்குட்டி, எனக்கு உன்னை பத்தி. நீயாவது டாக்ஸிக்கா பேசுறதாவது, உனக்கு அதெல்லாம் வரவும் வராது.
ஐயா அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் நல்லா விஷப்பூச்சி மாதிரி பேசுவேன் தெரியுமா?
அதுவும் தெரியும் டி செல்லம், நீ ஒரு விசப்புச்சின்னு தெரியும். ஆனா மத்தவங்க கிட்ட தான் அப்படி இருப்ப, என்கிட்ட அப்படி இருக்க மாட்டேன். இருக்கவும் முடியாது உன்னால.
நல்லா தான் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க நீங்க என்ன.
பின்ன என் பொண்டாட்டியை பத்தி நான் தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டேனா என்ன? என் செல்லக்குட்டியை நான் எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா? I miss you so much D செல்லம். I love you so much. என்ன மச்சான், எல்லாம் ஓகே தானே? மணி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாளா? ஆ, அதெல்லாம் ஒரு வழியா சமாதானப்படுத்திட்டேன்டா. இப்பதான் சந்தோஷமா இருக்கே எனக்கு. ம், மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ரொம்ப சந்தோஷத்துல தான் இருக்கிற. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீயும் நந்தினி எப்படி இருக்கிறீங்க? லைஃப் எப்படி போகுது? லவ் லைஃப் எப்படி போகுது? லவ் லைஃபா? அது பாட்டுக்குன்னு போகுதுடா. என்னடா இவ்வளவு சலிப்பு? பின்ன என்ன மச்சான், முன்ன நாளும் உன் தங்கச்சி வீட்லயே இருந்தா நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்துட்டு அவ கூட ஜாலியாக உட்காந்து பேசி டைம் பாஸ் பண்ணிடுவேன். ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லடா. உன் தங்கச்சி வேலைக்கு போறாள், அதனால எனக்கு அவ கூட பேசுறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குதுடா. சும்மா ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசுறீனாலும் ஐயோ டயர்டா இருக்குது, நான் போய் தூங்குறேன்ட்டு போயிடுறா. ஓ அப்படியா மச்சான்? அப்போ நீங்க ரெண்டு பேரும் பேசுற அந்த பத்து நிமிஷத்துல தான் அவ்வளோ சண்டை போட்டுக்கிறீங்களா? மச்சான், அதுக்கு பேரு சண்டையெல்லாம் இல்லடா. வேற என்னப்பா? சண்டை தான், ஆனா அது ஒரு செல்லமான சண்டைன்னு வச்சுக்கேன். நாங்களாம் உடனே காம்ப்ரமைஸ் ஆயிடுவோம்டா, ரொம்ப நாள் இழுத்துட்டு போக மாட்டோம். <laughs> ரொம்ப நாள் இழுக்கிறீங்களோ சீக்கிரமா முடிக்கிறீங்களோ, ஆனா சண்டை போடுறீங்க தானே. எதுக்குடா அப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சும்மா ஃப்ரீயா ஜாலியா இருக்க வேண்டியது தானே. அதுவும் இல்லாம என் தங்கச்சி உன்னை டானு கூப்பிடுறதுல என்னடா பிரச்சனை உனக்கு? சண்டாளி சொல்லிட்டா போலியே உன்கிட்ட. அதெல்லாம் சொல்லிட்டா அவ, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா. பிசாசு எல்லாத்தையும் சொல்லிட்டாளா அவ? சரி விடு, ஆனா அது முடிஞ்சு போன கதையாச்சே மச்சான். நான் கூட அவளை டானு கூப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டேனே, ஆனா தனியா இருக்கும்போது மட்டும் கூப்பிட்டுக்கோமா, எல்லாரும் முன்னாடி கூப்பிடாதுன்னு சொன்னேன். அது என்னடா தனியா இருக்கும்போது கூப்பிடணும், எல்லாரும் முன்னாடி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்ற? ஏன்டா என் தங்கச்சி இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வைக்கிற? அப்படி இருந்தா அந்த பொண்ணு எப்படி அவங்க கிட்ட க்ளோஸ் ஆவா? என்னடா சௌமியா சொன்னதையும் நீயும் சொல்ற? சௌமியா சொன்னாலா? ஆமா மச்சான், சௌமியா கிட்ட நேத்து போன்ல பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்பதான் எனக்கும் நந்தினிக்குள்ள நடந்த சண்டையெல்லாம் சொன்னேன். அப்ப சௌமியாவும் உன்ன மாதிரி தான் சொன்னான், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சந்தோஷ், அப்புறம் நந்தினி எப்படி உன்கிட்ட க்ளோஸ் ஆவா, அவ உன்கிட்ட பயந்து பயந்து தயங்கி தான் பழகுவா, நீ ஃப்ரீ ஆயிரு அப்படின்னு எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணான். இது வேறயா? டேய், நீ எதுக்குடா முதல்ல சௌமியா கிட்ட எல்லாம் இந்த விஷயத்த சொன்ன? அவ எனக்கு ஃப்ரெண்டு தானடா, அதனாலதான் எல்லாத்தையும் அவகிட்ட சொன்னேன். ஃப்ரெண்டாவே இருந்துட்டு போட்ட மச்சான், ஆனா இது உனக்கும் நந்தினிக்கும் நடக்கிற விஷயம் இல்ல, அது எதுக்கு நீ அவகிட்ட போய் சொல்ற? அதெல்லாம் சொல்லாத. இதுல என்னடா இருக்கு? அதுவும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ்குள்ள எல்லாத்தையும் ஷேர் பண்ணி போல, அந்த மாதிரி தான் நான் சௌமியா கிட்ட ஷேர் பண்ணேன். அதுவும் இல்லாம நந்தினி கூட தான்டா புதுசா பழகுன அந்த கமல் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறா. நான் அவளை டானு கூப்பிட்டதுக்கு திட்டினல்ல, அதையெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாடா அந்த கமல் கிட்ட. ஐயா, என்னடா நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறீங்க? முதல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிறது எதுக்கு நீங்க வெளியாளுங்க கிட்ட சொல்றீங்க? ஃப்ரெண்டாவே இருந்தாலும் அவங்க வெளியாளுங்க தானே. நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல, அதுவுமே ஒரு லிமிட் தான், அதுக்கு மேல எதையுமே ஷேர் பண்ணக்கூடாது, அவங்களுக்கும் மனசு கஷ்டமாயிரும்ட்டு நம்ம விட்டுறணும். இல்ல க்ளோஸா பழகுறவங்க கிட்ட சொல்லணும். நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம், நந்தினி மணி கிட்ட சொல்லிருக்கலாம், காயத்ரி கிட்ட சொல்லிருக்கலாம், ராகுல் கிட்ட சொல்லிருக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் சர்க்கிள் இத்தனை பேர் இருக்கும்ல, எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க எதுக்கு வெளியாளுங்க கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்றீங்க? கரெக்ட் தான்டா மாமா நீ சொல்றது. ஆனா நான் உன்கிட்ட எப்படிடா நந்தினியை பத்தி சொல்ல முடியும்? அவ உனக்கு தங்கச்சி ஆயிட்டா. அப்படி இருக்கும்பொழுது நான் எப்படி உன் தங்கச்சியை பத்தி உன்கிட்டயே குறை சொல்ல முடியும்? ராகுல் கிட்ட என்னால ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா அவன் என் தம்பி. அதுவும் இல்லாம அவனுக்கு எல்லா விஷயமும் தெரியும்டா, என்னதான் கலாய்ச்சி சிரிப்பான் அவன். அதனால அவன்கிட்ட சொல்லல. காயத்ரி கிட்டயும் மணிக்கிட்டயும் என்னால ஷேர் பண்ண முடியாதுடா இதையெல்லாம், அதனாலதான் நான் அவங்க கிட்ட எல்லாம் பண்ணல. சரி மச்சான், எதுவா இருந்தாலும் இனிமேல் நீ என்கிட்டயே ஷேர் பண்ணு. நந்தினி எனக்கு தங்கச்சியா இருந்தா மட்டும் என்ன, அவ தப்பே பண்ண மாட்டாளா? இல்ல அவ மேல தப்பே இல்லைனாலும் பரவாயில்ல, உன் மேலதான் தப்பு இருக்குனாலும் பரவாயில்ல, என்கிட்ட நீ ஒரு நாலஞ்சு திட்டு வாங்கிக்க சரியா? என்கிட்ட இனிமேல் ஷேர் பண்ணு. சௌமியா கிட்ட எல்லாம் எதுவும் சொல்லாதடா. ஏற்கனவே அவளால தான் உனக்கும் நந்தினிக்கும் பெரிய பிரச்சனை வந்தது. அதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் வெளியே வரதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால அவகிட்ட எல்லாம் இனிமேல் எதுவும் ஷேர் பண்ணாத. ம் சரி மச்சான். அவ்வளவுதான் மச்சான், எனக்கும் நிறைய பிரச்சனையெல்லாம் இருக்கு தெரியுமாடா. ஆனா நான் உங்ககிட்ட இன்னும் எதுவுமே சொல்லல. அதான் இங்க இருக்க போறல, நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றேன். ஏற்கனவே ராகுல் கிட்டயும் கொஞ்சம் சொல்லி வச்சிருக்கிறேன், உங்ககிட்டயும் நான் சொல்றேன்டா. உனக்கு என்னடா மாமா பிரச்சனை? கம்பெனி பிரச்சனையா இல்ல பர்சனல் லைஃப் பிரச்சனையா? பர்சனல் லைஃப் தான் பிரச்சனையா இருக்குது. உன் தங்கச்சி இருக்கிறாளே குட்டி சாத்தான், அவளால தான்டா நிறைய பிரச்சனை எனக்கு. அடிங்க வாயில வந்துரு போது நல்லா அசிங்கமா. என்னடா என் தங்கச்சி இப்படி குட்டி சாத்தாங்கிற? நீ என்னை எவ்வளவு பச்சை பச்சையா வேணாலும் கேட்டுக்கடா, எனக்கு பிரச்சனையே இல்ல. ஆனா உன் தங்கச்சி குட்டி சாத்தான் இருக்குது பத்தியா, ஆளு நல்லா ஆளாக்கு மாதிரி இருந்துகிட்டு என் இடுப்பு சைஸ் தான்டா இருக்குது அது. ஆனா அந்த குட்டி சாத்தான் எவ்வளவு பேச்சு பேசுது தெரியுமா? இப்ப கூட பயங்கரமா வாயடிச்சுடா. அப்படியே என் கையாலேயே அது மண்டியை பிடிச்சி ஒரே அமுக்கு அமுக்கி கொட்டிடலான்னு பார்த்தேன். சரி போனா போட்டுமே, குழந்தையாச்சு, இத்தனை நாள் கழிச்சு பாத்துருக்கேன்ட்டு சும்மா அன்பை மட்டும் பேசிட்டு வந்துட்டேன்டா நானு. ஆனா எனக்கு டென்ஷன் சுருன்னு ஏறிச்சுடா, அந்த அளவுக்கு வாயடிச்சிடாது. என்னடா இப்படி பேசுறா? என் தங்கச்சி கொட்டுவியா நீ? அவளை நான் கொட்டுவேன்னு சொன்னதுதான் முக்கியமாடா. இப்ப அது எவ்வளவு வாயடிச்சு தெரியுமாடா, அது என்னன்னு கேட்க மாட்டியா? சொல்லு மச்சான். சாரி. நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சி போங்க நீங்க. சரி மச்சி, சமாதானமா இரு, சொல்லு. சொல்றேன் சொல்றேன்.
நந்து, எதுக்குடி மாடியில இத்தனை மண்ணு முட்டை இருக்குதே?
தெரியலையே, ஒருவேளை மாடியில் எதனா செடி நடுறதுக்காக அப்பா வாங்கி வச்சிருக்காரோ என்னமோ.
இருக்கலாம் இருக்கலாம், மாடியில நல்லா தாராளமா இடம் இருக்குது, நிறைய செடியை வைக்கலாம். நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறம் பாரு எவ்வளோ செடி வாங்கி வைக்க போறேன்னு. மல்லிப்பூ, செம்பருத்தி பூ, ரோசா பூன்னு வகை வகையான பூவெல்லாம் வாங்கி வைப்பேன்.
மல்லிப்பூ, செம்பருத்தி பூ, ரோஜா பூவெல்லாம் ஆல்ரெடி இருக்குதுடி இங்க.
இருந்தா என்ன, நானும் என் ஆசைக்கு வாங்கி வைக்கிறேனே.
ம், நீ நடத்து நடத்து, எல்லாம் உன் ராஜ்யம்தான்.
என்னத்த ராஜ்யம் கோஜம் ஏண்டியே, நான் உன் அண்ணனை பார்க்கறதுக்கு தானே இங்கே வந்தேன்.
ஆமா ஆமா.
அப்போ உன் அண்ணன் என்கிட்ட தானே உட்காந்து பேசணும், என் அண்ணன் கிட்ட ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. என்னடி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாதவனா இருக்கிறான் உன் அண்ணன்.
ம், கரெக்டு தான். சரி அப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் போயிட்டு என் அண்ணனை மேலே அனுப்புகிறேன், உன் அண்ணன் கூட நான் கீழே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா?
சொல்லாத போய் செய் போ.
நல்ல மானங்கிட்ட பழப்பில்ல நம்மளுக்கு.
ஏய் என்னடி மானங்கிட்ட பொழப்புங்கிற நாய, உன் அண்ணனுக்கும் எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன? நீ தான் நியாயமா என் அண்ணன் பக்கத்துல உட்காந்து பேசக்கூடாதே, ஆனா நீயே பேசிக்கிட்டு இருக்க, நாங்க பேசுறதுல என்னடி? பா போய் அனுப்பி விடு உன் அண்ணனை.
சரி தண்டி பட்டா நீ போய் அனுப்பி விடுற இரு.
அப்படியே உன் அண்ணன் கையில ஒரு செம்பு பாலை கொடுத்து அனுப்பின்னு எனக்கு பொசிக்கிற மாதிரி இருக்குது. பழத்தை வேற சாப்பிட்டு காலி பண்ணிட்டுன்னா வயிறு கொஞ்சம் குடும்படோண்டு. ஒரு செம்பு பாலை கொடுத்து அனுப்பு.
ஆ அப்புறம் சொம்பு பால், பழம், இன்னும் ஊதுபத்தி, ஸ்வீட்டெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டா ரொம்ப கரெக்டாகிடும், ஓகேவா?
ஏன் என்னடி பேசுற நீ?
பின்ன சொம்பு ஃபுல்லாக பால் வேணுங்கிற என்ன நினைப்புலடி இருக்க நீ?
பசிக்குதுடி, அதனால தான் எடுத்துட்டு வர சொன்னேன். ஆனா வேணாண்டி, உன் அண்ணன் கிட்ட எல்லாம் பாலை கொடுத்து அனுப்பிச்சிடாத, வேணாம். நானே கீழே வந்து பாலை குடிச்சுக்கிறேன்டி. உன் அண்ணன் வேற இப்பெல்லாம் சரியில்லை தெரியுமா?
சரி சரி விடு விடு.
என்ன பண்றான்னு கேட்க மாட்டியா?
ஏன் அதையெல்லாம் எதுக்குடி நான் கேட்கணும்? அச்சிப்ப.
ஏன் நான் தப்பாலாம் ஒன்றும் சொல்லலடி.
ஏன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லடி, ஏன் அண்ணனை பற்றி என்கிட்டயே பேசுவியா நீ? ஏச்சிப்ப.
ஏன் அவன் வேணா உன் அண்ணன் இருக்கலாண்டி, ஆனா நான் உனக்கு ஃப்ரெண்டு தானே. அப்ப நான் படுற கஷ்டத்தை உன்கிட்ட தானே சொல்லி ஆகணும் நானே.
ஆ அதுவும் சரிதான். ஆனால் நீ காயத்ரி கிட்ட சொல்ல வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு சொல்ற?
அவ தான் இன்னும் வரல, நாளைக்கு காலையில தானேடி வருவா.
ஆமா இல்ல, சரி விடு, என்ன விஷயம்னு சொல்லு.
அது ஒண்ணு இல்லடி, உன் அண்ணங்காரன் இருக்கிறானே, எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு பாத்துக்கிட்டே இருக்கிறான்டி. எனக்கு உமா கொடுக்கறதுக்கே ஒரு ஒரு சரியில்லடி, அவன் பிளே பாய் மாதிரி பண்றான்டி.
கடவுளே, ஐயோ இதெல்லாம் நடக்குதா?
ஆமாண்டி, அன்னைக்கு வீடியோ கால்ல கொடுத்தாருடி, பொறுக்கி நான் என்ன திட்டி விட்டுட்டேன். இன்னைக்கு கூட என்கிட்ட ஓடி வந்தாரு, ஏன் பிச்சிருவான்னு சொல்லட்டல நானு, அதனால வெறும் அகியோட நிறுத்திக்கிட்டாரு.
ஹக்கியா? சரிதான். ஆமா எதுக்குடி நீ அண்ணன் அதுக்கு போய் பொறுக்கிட என்ன திட்டின?
பின்ன கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு தானடி.
கரெக்ட் தான். ஆனா உனக்கு நம்ம ராகுல் காயத்ரி பத்தி தெரியும்ல, ராகுல் எப்படியெல்லாம் காயத்ரி ரொமான்ஸ் பண்ணுவான்னு தெரியல. கல்யாணத்துக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு ரொமான்ஸ் பண்ணாங்கன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும்.
அதுவும் சரிதான், ஆனா நமக்கு அது சரிப்பட்டு வரலடி.
உனக்குன்னு சொல்லு, நமக்குன்னு என்னையும் சேர்க்காத. நானும் அண்ணனெல்லாம் பயங்கரமா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
அட போடி இவளே.
ஏ என்னடி சிரிக்கிற? உன் அண்ணெல்லாம் என்கிட்ட எவ்வளவு ரொமான்ஸ் பண்றாரு தெரியுமா? அதெல்லாம் நான் வெளியே சொல்றது இல்லை, அவ்வளவுதான்.
ஐயோ இதெல்லாம் வேற நடக்குதா? இரு அப்பா அம்மா கிட்டே போட்டு கொடுக்குறான் அவனை.
அடி பாவி,
பின்ன கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு இல்ல. இருங்க, உன்னைய மாமா கிட்டே ஆத்துக்கிட்டே மாட்டி விடுறேன், என் அண்ணனை அப்பா அம்மா கிட்ட மாட்டி விடுறேன். ராகுல் காயத்ரி கூட சும்மா விட மாட்டேன். காலேஜ் டேஸ்ல எல்லாம் ரொமான்ஸ் பண்ணாங்கல்ல, அது எல்லாத்தையும் இப்ப போய் சொல்லுவேன் பாரு எல்லார்கிட்டயும். ம் எல்லாரையும் பழி வாங்குற இருங்க.
அடி பட்டா, நீ என்னடி இப்படி காண்டு எடுத்துக்கிட்டு சுத்துற?
சும்மா சும்மா இதெல்லாம் போய் வீட்டுல சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா யாராவது? எப்போ ஆடி போயிட்டு வானு அனுப்பு.
அதானே பார்த்தேன், ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு. சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா, நல்ல வேலையே.
நல்லவதாண்டி நம்பு.
நடி என்ன மாதிரி பேசுற?
உன் அண்ணனுக்கு ஆளா இருந்தா உன் அண்ணன் மாதிரி தானே நானும் பேசுவேன். அதான் இப்படி ஆயிட்டேன்.
ஆ, அது என்னமோ சரிதான்.
என்னம்மா பேக்கெட் பால் வந்திருக்கு இன்னைக்கு, பசும்பால் வரலையா?
பசும்பால் காலையிலே வாங்கி வச்சிட்டேன்ப்பா. இன்னைக்கு வீட்டுக்கு நிறைய பேர் வராங்கல்ல, அதனால தான் இந்த ரெண்டு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்தேன்.
சொல்லியிருந்தா நானே கடைக்கு போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்லம்மா, நீங்க எதுக்கு போனீங்க?
இருக்கட்டும், நீ குழந்தைங்களோட பேசின்னு இரு. எல்லாம் எழுந்ததுலேருந்து உன் பக்கத்துலேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குங்க. நீ பேசிக்கிட்டு இருதுங்களோட. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்னா. செல்லங்களா, மாமா கிட்டே பேசிக்கிட்டு இருக்கணும்னா இங்கேயே உட்காந்துருங்க, வெளியெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது, சரியா? ஓகே ஓகே பாட்டி. சரிங்க பாட்டி. <laughs> சரிதான். அப்புறம் மாமு நீங்க இந்த சந்தோஷ மாமு மாதிரியே இவ்வளோ ஹைட்டா இருக்கிறீங்களே, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஹைட்டா இருந்ததுக்கு என்ன காரணம்?
சொல்லுப்பா. இப்படி கேட்டா நான் என்னடா சொல்றது? ஆ மேபி எங்களோட ஜீன்ல நாங்க ஹைட் ஆவோன்னு இருக்கு போல, அதனால தான் ஹைட் ஆயிருக்கோம்.
ஆ ஜீன்ல இருக்குமா? ஜீன்ல என்ன இருக்கும்? சரி, அப்ப நானும் ஜீன் போட்டு ஹைட் ஆயிருவேனா?
டேய் நான் சொன்னது ஜீன்ஸ் பேண்ட் இல்லடா, ஜீன் ஜீன் நம்ம உடம்புக்குள்ள இருக்கும்ல ஜீனு அது.
ஓ புரியல. சரி விட்டுருங்க, எனக்கு எதுக்கு அதெல்லாம். நான் ஹைட் ஆகணும், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா நல்லா சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா ஓடி ஆடி விளையாடுங்க, தன்னால ஹைட் ஆயிருவீங்க.
ஓ என் அம்மாவும் தண்ணி நிறைய குடிக்க சொல்லுவாங்க. ஆனா மாமு தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தா உச்சா நிறைய வருதே மாமு. கதிர பின்ன நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் உடம்புக்குள்ளே நின்னுட்டா உடம்பு என்னடா வருதே, டேங்க் ஆட் ஆயிடும்ல, அதனாலதான் உச்சா ஓட்ட வெளியே வருது. மாமு நான் சொன்னது கரெக்டு தானே?
ரொம்ப சரியா சொன்னடா.
Thank you மாமு. எல்லாம் ரொம்ப அறிவாளியா தான்ப்பா இருக்கிறீங்க என்ன சுத்தி. நான் மட்டும் தான் எப்படி இருக்கிறேன் போல.
அப்படிலாம் இல்லடா, நீயும் பயங்கர அறிவாளி தான். நீ போட்ட பிளானால தானே நீங்க நாலு பேருமே இங்க வந்திருக்கிறீங்க.
அது என்னமோ கரெக்டு தான். ராகுல மாமாவை பாக்குற சாக்கில தான் இங்க ஓடி வந்தோம்.
ராகுல் மாமாவும் உங்களை பாக்குறதுக்காக ஓடி வந்துட்டேன்டா கதிரே. ஏ ஐசே அஸ்வினே கவி குட்டியே பாரா இதுங்களா மூஞ்சி திருப்பிக்கிச்சுங்க. ஏ பிசாசுங்களா, உங்களை தேடி தானே காலங்காத்தால ஓடி வந்தேன் நானே.
உங்களை யாருப்பா வர சொன்னதிப்பா? நாங்களா கூப்பிட்டோம்? அதானே போடா.
ஐயோ கதிரே, டே அஸ்வினே, என்னங்கடா ராகுல் மாமாவை பார்த்து இப்படி பேசுறீங்க? ஏ கவி குட்டிய, நீ ஏன் என்ன பார்த்து போடா என்ன? அடியே பால் புட்டிய, நீ என்ன பார்த்து அடி போடா என்ன?
ஆமாண்டா போடா, என்ன விட்டுட்டு ஊருக்கு போனல, உன்னால அப்படித்தானே சொல்லுவேன். காடா உன் பேச்சு.
பன்னெண்டு ரூபாய் மேகி பேக்கெட் மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன பேச்சு பேசுது பத்தியா இது வசப்பூச்சி. அதை விடு ஐஷே, நீயும் மாமா வாடா தங்க வா, அப்படிதான் வா, நீயாவது வரியா என்கிட்ட வா.
ஐ உங்ககிட்ட யார் வந்தது? தள்ளி போங்க மாமா. ஐயத்தே,
ஐஷு எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஐஷுமா ஐஷுமா, நான் கூப்பிட்டதா ஹைன்னு ஓடி வந்தியா, என்கிட்ட வர்றதுக்கு ஓடி வரலையா நீனு?
இந்த வீட்டுல எனக்குன்னு யாருமே இல்லையா?
சும்மா இருங்க மாமா, நான் அத்தை கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அத்தை நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க அத்தை? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்றேன்னு தெரியுமா அத்தை?
நானும் தாண்டி தங்கம், நானும் உன்னை எவ்வளோ மிஸ் பண்றேன்னு தெரியுமா?
அதனால தான் அத்தை நான் ஊருக்கு வந்துட்டேன் உங்களை பார்க்கறதுக்காக. இன்னைக்கு ஃபுல்லா நான் உங்களோட தான் இருக்க போறேன்.
சரிடி என் செல்ல குட்டி.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம். என் பேரை சொல்லி இந்த நாலு டிக்கெட்டும் ஊருக்கு வந்தது. ஆனா இங்க வந்ததும் என்ன கண்டுக்க மாட்டேங்குதுங்க. ஏதோ ரொம்ப கஷ்டமா இருக்குது என் மனசு. ராகுலே ஃப்ரீயா விடுறா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பசங்க உங்ககிட்ட வந்துருவாங்க.
ஆஹா மாமா, நாங்க அந்த பையன் கிட்ட போக மாட்டோம்.
டேய் கதிர், அப்படி எல்லாம் பேசக்கூடாதுடா. ஏன் இன்னும் நல்லா புன்னகையோட சொல்லுங்க ப்ரோ, உடனே கேட்பானுங்க எல்லாம். குழந்தைங்க ராகுல், நம்ம அப்படித்தான் பேசணும். எது இதுங்க குழந்தைங்களா? என் பேரை சொல்லி பிளானை போட்டீங்க வந்துட்டியா? நான் இங்க வந்தது என்ன கண்டுக்காம கோரசாவும் கொட்டி விளையாடுதுங்க. இதெல்லாம் எனக்கு எவ்வளவு கடுப்பா இருக்குது தெரியுமா? டே கதிர், அஸ்வினா, அங்க ரெண்டு பேரையும் எனக்கு டவுஸ் ரவுக்காம விட மாட்டேன்டா. அடியே கவிய, உன் குடுமையை நீ என்ன கட்டாம விட மாட்டேன்டி. ஏ காயத்ரி எங்க பாருடி, என்ன ஒழுங்கெல்லாம் காட்டுது இது. அடியே ரட்ட குடுமையா, உன்னை என்ன பண்ற பாருடி இப்போ. ஏ நான் ஒண்ணுமே பண்ணல, எதுக்கு கத்துற இப்போ?
சும்மாதான் கத்தின மாமா. மாமா தூக்குடா மாமா.
அதானே என் கவி பாப்பான்னா கவி பாப்பா தான். ஃபர்ஸ்ட் என்ன திட்டம், அதுக்கப்புறம் வெறுப்பேத்தோம், அதுக்கப்புறமா தான் என்கிட்ட ஓடியாரும். வாடி என் தங்கம். சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க, எப்படி வந்து ஒட்டிக்கிட்டா பாரு. என் சொல்ல குட்டி, என் புஜ்ஜு குட்டி, நான் உன்னை மிஸ் பண்ணேன்டியா, நீ என்ன மிஸ் பண்ணியா?
ஆமாண்டா ஆட்டுக்குட்டி மாமா, நானும் உன்னை மிஸ் பண்ணேன்.
ஆட்டுக்குட்டி மாமாவா? சரிப்பா, நீ என்ன என்ன வேணாலும் சொல்லிக்குடி என் சொல்லும், நான் உன்னை இப்படியே வச்சிருக்கிறேன் என் கையிலேயே, என் குட்டி பாப்பா நீ. ஐயோ கொஞ்ச நாளே அங்க பாருடி காயத்ரி, என்னை என் குழந்தை கொஞ்சுது.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். டேய் கதிரு, போய் பாத்துட்டு இல்லடா. டேய் அஸ்வினை பாத்துடா.
என்னடா திடீர்னு முதுகுலையும் தலையிலையும் பூச்சி ஊறுற மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். டேய் நீங்க ரெண்டு பேரும் தானடா? ஐயோ எவ்வளோ பாசம் கட்டுறானுங்கப்பா என் மேல.
நானும் என் மாமா கிட்ட வந்துட்டேன். மாமா we miss you.
நானும் தாம்மா செல்லம் எல்லாரையும் மிஸ் பண்ணேன். எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்குது. நான் விட்டுட்டு வந்த மழலை செல்வங்கள் எல்லாம் என்ன மறக்கல, அதே அன்போட தான் இருக்கிறீங்க. மூணே நாள்ல எப்படிடா மறப்பாங்க கடவுளே. அப்படி இல்லை ப்ரோ, குழந்தைங்க கிட்ட நம்ம எப்பவுமே அன்பாவே இருக்கணும். இல்லைன்னு வைங்களேன், அதுக்கு பாட்டுன்னு அதுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, நம்மளை கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. அதனால தான் அதுங்க கிட்ட நம்ம அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறமா பாசமாக பேசுறது, அதுக்கப்புறம் அதுங்களோட விளையாடுறதுன்னு எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்லை அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன்னு இதுங்களாம் என்ன கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. அதனால தான் நான் எப்பவுமே இதுங்களோட அட்டாச்சாகவே இருப்பேன். அது நம்ம சரிதான்டா.
அடியே நந்தினியே, அங்க பாருடியே, நம்ம நட்பூக்கள் வந்துருச்சு. ஐயா காயத்ரி, ஐயா ராகுலே.
அடியே வாங்கடி, நீங்களும் வந்து இந்த குரூப் அக்கில கலந்துக்கங்க. ஏ வாடி மணி, ஏ நந்தினி வா, ஏ காயத்ரி வாடி. ப்ரோ கண்ணை மூடிக்கிட்டு சிரிக்கிறதுக்கு நீங்களும் வந்து இதுல கலந்துக்கலாம்ல. இந்த வர இந்த மாதிரி பண்றதுக்கு ராகுலால மட்டும்தான் முடியும். எப்படி எல்லாம் பலாப்பழத்துல ஈ மொக்கிற மாதிரி வந்து மொச்சிக்கிட்டு இருக்குங்க பாரு என் மேல. அது நம்ம சரிதான்டா.